நீண்ட கவர்ச்சியான உடைகளுடன் அன்னநடை நடந்து வந்த அழகிகளிடம் உலகை பற்றிய அவர்களது பார்வை குறித்த கேள்வியும் கேட்கப்பட்டது. ஆனால் ஜகார்த்தாவில் நடந்த இந்த அழகிப் போட்டி வழமையான உலக அழகிப் போட்டியிலிருந்து வேறுபட்டது. இங்கு நீச்சலுடை போன்றவை தவிர்க்கப்பட்டிருந்தன. இது முஸ்லிம் பெண்களுக்கு மாத்திரமானது. அவர்களது முக அழகு மாத்திரமல்ல, இஸ்லாம் பற்றிய அறிவு, திருக்குரானை ஓதும் திறன் ஆகியவையும் இங்கு பரிசீலிக்கப்பட்டன. பல மத அறிஞர்கள், அர்ப்பணிப்புள்ள முஸ்லிம்கள் ஆகியோர் முன்பாக காட்சிக்கு பிறகு நடுவர்கள் முடிவை அறிவித்தார்கள்.
The winner of World Muslimah twenty thirteen.
நைஜீரியாவைச் சேர்ந்த ஒபயி ஆயிஷா அஜிபோலா வெற்றி செய்தியால் திக்குமுக்காடி போனார். இரண்டாயிரம் டாலர்களுக்கு அதிகமான பணமும் மெக்கா மற்றும் இந்தியாவுக்கான பயணமும் அவருக்கு பரிசுகள்.
I never thought I would be.
இந்த போட்டியில ஜெயிப்பேன்னு நான் நினைக்கவே இல்லை. முதல்ல உலகுக்கு என்னை வெளிப்படுத்துவதற்காகவும் ஹிஜாப் ஒரு தடையில்லை என்று சொல்வதற்கான ஒரு வாய்ப்பாக தான் இதை நான் பார்த்தேன்.
உலக அழகி போட்டிக்கான இஸ்லாத்தின் பதிலாக ஏற்பாட்டாளர்கள் இதனை வடிவமைத்திருக்கின்றார்கள்.
We try to redefining the, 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 the redefining the beauty of Islam, the, the beauty of the women.
வகைதொகையற்று அனைத்தையும் அனுபவிக்கின்ற கலாச்சாரம், நுகர்வு கலாச்சாரம் ஆகியவற்றின் அடிப்படையில் உடல் அழகுதான், வெள்ளை தோல்தான் அழகு என்று கூறும் உலகில் இஸ்லாத்தின், இஸ்லாமிய பெண்களின் அழகை நாங்கள் மீள்வரையறை செய்கிறோம்.
கடும் போக்காளர்களின் எதிர்ப்பை சம்பாதித்திருக்கின்ற பாலியில் நடக்க இருக்கின்ற உலக அழகி போட்டியுடன் மூன்று வருடங்களுக்கு முன்னதான் ஆரம்பிக்கப்பட்ட இந்த இஸ்லாமிய அழகி போட்டியை ஒப்பிட முடியாவிட்டாலும் இதன் பிரபலியம் வளர்ந்து வருகின்றது. இந்தோனேஷியாவுக்கு வெளியே இருந்து முதல் தடவையாக போட்டியாளர்கள் ஏற்கப்பட்டது இந்த ஆண்டுதான்.